வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு Vanamum Vaanamum பகுதியில் நாம் பார்க்க இருக்கிறது உலகத்தில் பறக்கக்கூடிய பறவைகள்லையே மிக பெரிய பறவையான ஸ்னோயி ஆல்பட்ராஸை பற்றி தான். இதை வாண்டரிங் ஆல்பட்ராஸ்னும் அழைக்கிறாங்க. இந்த பறவை ரெக்கையை விரிச்சா பதினொன்றரை அடி நீளம் இருக்கும்னா பாருங்க. பலரும் அதிகம் அறிஞ்சிடாத இந்த வாண்டரிங் ஆல்பட்ராஸை பற்றி இன்னைக்கு முழுமையாக பார்க்கலாம். குஞ்சு கூட்டை விட்டு வெளியேறினதுக்கப்புறம் பல ஆண்டுகளுக்கு அது நிலத்துக்கே திரும்பாதுங்க. அது தன்னோட ஆரம்ப கால வாழ்க்கையை முழுமையாக கடல்லையே கழிக்குது. இந்த காலகட்டத்தில் கடல் மீது பறக்கவும் மீன் பிடிக்கிற திறன்களையும் நல்லா கற்றுக்குதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆல்பட்ராஸ்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலே வாழக்கூடியதுங்க. சில ஆல்பட்ராஸ் அறுபது வயதை கூட தொட்டிருக்கு. இந்த உலகத்தில் இருபத்தி ரெண்டு வகையான ஆல்பட்ராஸ்கள் இருக்குங்க. மிகப்பெரிய வாண்டரிங் ஆல்பட்ராஸ் தொடங்கி சிறிய அட்லாண்டிக் எல்லோ நோஸ்ட் ஆல்பட்ராஸ் வரைக்கும் பல வகைகளாக இதை பிரிக்கலாங்க. இந்த அட்லாண்டிக் எல்லோ நோஸ்ட் ஆல்பட்ராஸ்கள் ரெக்கையை விரிக்கும் போது கிட்டத்தட்ட ஏழு அடி வரைக்கும் நீளம் கொண்டதாக இருக்குங்க. இதில் ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளோ தூரம் பரவலாக இருக்கிற ஆல்பட்ராஸ்கள் வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் ஆர்டிக் பகுதிகளில் இல்லைங்க. ஆனால் புதைப்படிவ சான்றுகள் மூலம் ஒரு காலத்தில் சில ஆல்பட்ராஸ்கள் ஐரோப்பியா மற்றும் வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளிலையும் வாழ்ந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.